Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே உலகம் தற்போது பல முனைகளில் பதற்றம் மற்றும் பாதுகாப்பு சவால்களை எதிர்நோக்குகின்றது. அமெரிக்கா ஈரான் உறவுகளில் அதிகரிக்கும் எதிர்பாராத போர் அபாயங்கள், தென்சீன கடலில் ராஜ்ய போராட்டங்கள், காசாவில் இஸ்ரேல் பாலஸ்தீன மோதல்கள், மேலும் அமெரிக்காவின் முக்கியமான ஆயுத விற்பனைகள் என உலகளாவிய அரசியல் சூழலை ஆழமான பதற்றத்துக்கு கொண்டு வருகின்றன. ஈரானிய மக்கள் எதிர்காலத்தை பற்றி எண்ணி விரக்தியும் முடிவற்ற கோபமும் கலந்த நிலையில் வாழ்ந்து வருகின்றனர். சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பிற்கான விருப்பம் போரின் தாமதத்தால் அதிகரிக்கும் உயிரிழப்புகள் மற்றும் கைது நடவடிக்கைகளால் மிகுந்த பதற்றத்தை உருவாக்குகின்றது. அதே நேரத்தில் அமெரிக்கா பிலிப்பைன்ஸ் கூட்டு பயிற்சிகள் மற்றும் இடைநிலை கண்காணிப்பு நடவடிக்கைகள், தென்சீன கடலில் நிலவும் போராட்டங்கள் உலகளாவிய கடல் பாதுகாப்பு மற்றும் நீண்டகால இடைநிலை சமநிலை குறித்து புதிய கவலைகளை எழுப்பியுள்ளன. காசா பகுதியில் இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் ஆயுத உதவிகள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் போரின் தீவிரத்தை அதிகரிக்கும் இந்த சூழலில் உலக மக்களும் அரசியல் வட்டாரங்களும் சிக்கலான சூழலை அச்சமின்றி கண்காணித்து நிலைத்த பாதுகாப்பு மற்றும் சமநிலை பொறுப்பை முன்னிலைப்படுத்த வேண்டிய அவசியம் அதிகரித்துள்ளது. இன்றைய முக்கிய உலக செய்திகளின் விரிவான தொகுப்பை இனி காண்போம். ராணுவ நடவடிக்கை நடைபெறக்கூடும் என்று அச்சம் தீவிரமடைந்து வரும் நிலையில் ஈரானிய மக்களிடையே ஆழ்ந்த விரக்தியும் கட்டுப்படுத்த முடியாத கோபமும் அதிகரித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானிய ஆட்சிக்கு எதிரான வெளிநாட்டு ராணுவ தலையீடு குறித்து அச்சுறுத்தல் தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் மக்கள் நிரந்தரமான பயம் மற்றும் மன அழுத்தத்துடன் வாழ்ந்து வருவதாக கூறுகின்றனர். தெஹ்ரானுக்கு மேற்கே உள்ள கராஜ் நகரை சேர்ந்த தலாரா தற்போதைய நிலைமையை கடந்த ஜூன் மாதத்தில் நடந்த 12ஆம் நாள் போருடன் ஒப்பிட்டு அப்போது தாக்குதல் குறிப்பிட்ட இலக்குகளை மட்டுமே குறிவைத்ததால் பொதுமக்கள் மீது நேரடி தாக்குதல் நடக்கும் அபாயம் குறைவாகவே இருந்ததாகவும், இன்றைய சூழலில் எப்போது எங்கே என்ன நடக்கும் என்பது தெரியாததால் மக்கள் அதிகபட்சத்தில் இருப்பதாகவும் தெரிவித்தார். தற்போது மக்கள் இழப்பதற்கு எதுவுமில்லை என்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும், போர் வடிவில் வெளிப்புற உதவி வரும் வரை காத்திருக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளதாகவும் அவர் கூறினார். போர் தாமதமாகும் ஒவ்வொரு நாளும் உயிரிழப்புகளும் கைது நடவடிக்கைகளும் அதிகரிப்பதால் சிலர் அது இப்போதே தொடங்கிவிட வேண்டும் என்ற அளவிற்கு மன உளைச்சலுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் தெரிவித்தார். போராட்டங்கள் தொடங்கிய ஆரம்ப நாட்களில் தொலைபேசி சேவைகளும் இணையமும் துண்டிக்கப்பட்ட போது ஏற்பட்ட தகவல் துண்டிப்பு மக்களின் பயத்தை மேலும் தீவிரப்படுத்தியதாகவும் அவர் கூறினார். இரவில் வீட்டை விட்டு வெளியேற மக்கள் தயங்குவதாகவும், ஆட்சி படைகள் எந்த நேரத்திலும் பொதுமக்களை தடுத்து நிறுத்தி அவர்களின் தொலைபேசிகளை சோதித்து வீடுகளுக்குள் புகுந்து கைது செய்யக்கூடிய சூழல் நிலவுவதாகவும் அவர் கூறினார். மக்கள் வீட்டை விட்டு வெளியேறும் தருணத்திலிருந்தே திரும்பும் வரை பதற்றத்தில் இருப்பதாகவும், தெருக்கள் இனி பாதுகாப்பானவை அல்ல என்ற உணர்வு ஆழமாக பதிந்துவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இதனுடன் சேர்ந்து ஆட்சியின் ஒடுக்குமுறைகள் இயல்பு வாழ்க்கையை முற்றிலும் சீர்குலைத்துள்ளதாகவும், பெரும்பாலானோர் வேலையிழந்துள்ளதாகவும், வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டு வருமானம் இல்லாத நிலை உருவாகியுள்ளதாகவும் கூறினார். இறந்தவர்களின் எண்ணிக்கை, காயமடைந்தவர்கள், சித்திரவதை மற்றும் மனித உரிமை மீறல்கள் குறித்த செய்திகள் மற்றும் காணொலிகள் மக்களிடையே முடிவற்ற கோபத்தை உருவாக்கி வருவதாகவும் அவர் வலியுறுத்தினார். ஆட்சியை முடக்கக்கூடிய ஒரு தாக்குதலை மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதாகவும், தாக்குதல் மேலும் தாமதமானால் என்ன செய்வது என்ற கேள்வி மக்களிடையே விரக்தியை ஏற்படுத்துவதாகவும் தலாரா தெரிவித்தார். தாமதமான ஒவ்வொரு நாளும் மேலும் பலர் கொல்லப்படுவார்கள், கைது செய்யப்படுவார்கள், குடும்பங்கள் துக்கத்தில் மூழ்கும் என்ற அச்சமே மக்களை வேதனைப்படுத்துவதாகவும் அவர் கூறினார். போர் விரைவில் தொடங்கினால் ஆட்சியின் வீழ்ச்சியுடனும் புதிய அரசாங்கத்தின் உருவாக்கத்துடனும் ஈரானிய மக்களுக்கு ஒரு சுதந்திரமான சிறந்த எதிர்காலம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையையும் அவர் பகிர்ந்து கொண்டார். தெஹ்ரானில் வசிக்கும் ஹாலி ரெசாவும் இதேபோன்ற உணர்வுகளை வெளிப்படுத்தினார். ஈரானியர்கள் அனைவரும் அடிவரும் வரை காத்திருக்கின்றார்கள் என்று மனநிலையில் இருப்பதாகவும் வெளிநாட்டு ராணுவ தலையீடு இந்த ஆட்சியிலிருந்து மக்களை காப்பாற்றக்கூடும் என்ற நம்பிக்கை தன்னுள் இருப்பதாகவும் அவர் கூறினார். அதே நேரத்தில் போரின் விளைவுகள் குறித்து அச்சம் இருப்பதாகவும் குறிப்பாக மின்சாரம் மற்றும் இணைய சேவைகள் துண்டிக்கப்பட்டு உலகத்துடனான தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்படலாம் என்ற பயம் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவித்தார். மஷாத் நகரை சேர்ந்த அலி ரேசாவும் இதே பதற்றத்தை வெளிப்படுத்தினார். கடந்த காலங்களில் அமெரிக்காவின் பெயரை முன்வைத்து ஆட்சி பொதுமக்களை ஒடுக்கியதை நினைத்து அதே போன்ற வன்முறைகள் மீண்டும் நடக்குமோ என்ற அச்சமும் இருப்பதாக அவர் கூறினார். இரவில் தூங்கும் போது கூட ஆட்சி படைகள் கதவை உடைத்து தன்னை கைது செய்து விடுவார்கள் என்ற பயம் தொடர்ச்சியாக இருப்பதாகவும் தன்னை சுற்றியுள்ள அனைவரும் போர் தொடங்கி அடக்குமுறையின் சக்தி முடிவுக்கு வர வேண்டும் என்பதற்காக காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சர்ச்சைக்குரிய ஸ்கார்பாரோ ஷோல் அருகே தென்சீன கடலில் பிலிப்பைன்ஸ் அமெரிக்க ஆதரவுடன் தனது கடற்படை மற்றும் பாதுகாப்பு பயிற்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கை பிராந்தியத்தில் ஏற்கனவே நிலவி வரும் பதற்றத்தை மேலும் உயர்த்தியுள்ளதாக கருதப்படுகின்றது. பயிற்சிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக சீன அந்த பகுதியில் தனது கடலோர காவல்படை கப்பல்களை நிலைநிறுத்தி அழுத்தத்தை அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தென்சீன கடலில் உரிமை கோரல்கள் தொடர்பாக பிலிப்பைன்ஸ் மற்றும் சீனா இடையே நீண்டகாலமாக நிலவும் மோதல்களின் பின்னணியில் அமெரிக்காவின் வெளிப்படையான ஆதரவு பீஜிங்கின் கடும் எதிர்ப்பை தூண்டியுள்ளது. ஸ்கார்பாரோ ஷோல் உள்ளிட்ட பகுதிகள் மீது சீனா உரிமை கோரி வருவதுடன் அங்கு பிலிப்பைன்ஸ் மேற்கொள்ளும் எந்தவொரு ராணுவ நடவடிக்கையும் நினைவூட்டும் செயல் என சீனா குற்றம் சாட்டி வருகின்றது. பிலிப்பைன்ஸ் தரப்பில் இந்த கூட்டு பயிற்சிகள் பாதுகாப்பு திறனை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படுவதாகவும் சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்டே நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. எனினும் சீன கடலோர காவல்படை கப்பல்களின் நெருக்கமான கண்காணிப்பும் நிலைநிறுத்தலும் எதிர்காலத்தில் தற்செயலான மோதல்களுக்கு வழிவகுக்கக்கூடும் என்ற அச்சத்தை பிராந்திய பாதுகாப்பு நிபுணர்கள் வெளியிட்டுள்ளனர். அமெரிக்கா பிலிப்பைன்ஸ் கூட்டணி நடவடிக்கைகளும் சீனாவின் கடல்சார் வலிமை வெளிப்பாடுகளும் தொடரும் நிலையில் தென்சீன கடல் மேலும் ஒரு முக்கியமான உலகளாவிய பதற்ற பகுதியாக மாறி வருவதாக பார்வையாளர்கள் எச்சரிக்கின்றனர். காசாவில் நடைபெற்று வரும் இஸ்ரேலின் இனப்படுகொலை போரின் பின்னணியில் அமெரிக்கா $6.67 பில்லியன் மதிப்பிலான ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு விற்பனை செய்ய அனுமதி அளித்துள்ளது. இதில் $3.8 பில்லியன் மதிப்புள்ள 30 அப்பாச்சி தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் மற்றும் $1.98 பில்லியன் மதிப்புள்ள காலாட்படை தாக்குதல் வாகனங்கள் அடங்குகின்றன. மேலும் $740 மில்லியன் மதிப்பில் மற்ற ஹெலிகாப்டர்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்பட உள்ளன. இந்த விற்பனைக்காக அமெரிக்க வெளியுறவுத்துறை அதிகாரப்பூர்வ ஒப்புதல் வழங்கியதாக அறிவித்துள்ளது. அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் போயிங் மற்றும் லாக்ஹீட் மார்டின் மூலம் வழங்கப்படவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மனித உரிமை அமைப்புகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை நிபுணர்கள் காசாவில் நடைபெறும் இனப்படுகொலை போரை தொடர இஸ்ரேலுக்கு ஆயுத வழங்கல் தற்காலிகமாக நிறுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றனர். 2023 அக்டோபர் மாதத்திலிருந்து இஸ்ரேல் தாக்குதலில் குறைந்தது 71,662 பேர் உயிரிழந்துள்ளனர் என காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதே நாளில் அமெரிக்கா சவுதி அரேபியாவிற்கு $9 பில்லியன் மதிப்பிலான 730 பேட்ரியாட் ஏவுகணைகள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் விற்பனை செய்யவும் ஒப்புதல் வழங்கியது. இந்த ஏவுகணைகள் உள்வரும் தாக்குதலுக்கு எதிரான பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்பட உள்ளன என்றும் இந்த மேம்படுத்தப்பட்ட திறன் சவுதி அரேபியா, அமெரிக்கா மற்றும் பிராந்தியத்தில் உள்ள நட்பு நாடுகளின் தரைப்படைகளை பாதுகாக்க உதவும் என்றும் வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்த ஆயுத விற்பனைகள் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வரும் சூழலில் இடம்பெற்றுள்ளன. இதன் ஒரு பகுதியாக ஈரானுக்கு அருகே அமெரிக்க போர்க்கப்பல்களின் ஒரு பெரிய ஆர்மடா மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ஈரான் அதிபர் மசூத் பெசக்கியனுடன் பேசிய போது ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு ராணுவ நடவடிக்கைகளுக்கும் அல்லது எந்த தரப்பினரின் தாக்குதல்களுக்கும் அவற்றின் தோற்றம் எதுவாக இருந்தாலும் சவுதி அரேபியாவின் வான்வெளி அல்லது பிரதேசம் பயன்படுத்தப்பட அனுமதிக்கப்படாது என்று உறுதியாக தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள அசாதாரண பாதுகாப்பு சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்கள் அனைவரும் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் கோரிக்கை விடுத்துள்ளது. எந்தவொரு ஆபத்தான நிலைமையையும் எதிர்கொள்வதற்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தயாராக உள்ளன. இது தொடர்பான மேலதிக அறிவுறுத்தல்களையும் ஆலோசனைகளையும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சு அவ்வப்போது வெளியிட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஏவுகணை தாக்குதல்கள் போன்ற அவசர நிலைகள் ஏற்பட்டால் அது குறித்த தகவல்கள் உடனுக்குடன் உங்களது கையடக்க தொலைபேசிக்கு அனுப்பி வைக்கப்படும். அபாய எச்சரிக்கை சத்தம் கேட்டால் உடனடியாக அருகிலுள்ள பாதுகாப்பு அறைகளுக்கு சென்று தஞ்சமடையுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போதைய பாதுகாப்பற்ற சூழலை கருத்தில் கொண்டு இன்று முற்பகல் 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை இலங்கை தூதரகம் திறந்திருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் மக்கள் தங்களது தூதரக சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். மேலதிக தகவலுக்கு பொதுமக்கள் தொடர்ச்சியாக தூதரகத்தின் அறிவிப்புகளை பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஈரானுடன் அதிகரித்து வரும் பதற்றம் மற்றும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கடற்படை அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் அமெரிக்கா தனது WC-135R constant Phoenix எனப்படும் அணு ஆயுத மோப்ப விமானத்தை இங்கிலாந்தின் RAF Mildenhall தளத்தில் நிலைநிறுத்தியுள்ளது. ஜனவரி 29 அன்று அனுப்பப்பட்ட இந்த விமானம் வளிமண்டலத்தில் அணு வெடிப்புகளால் உருவாகும் கதிர்வீச்சு தடயங்களை கண்டறியும் திறன் கொண்டது. இதன் பயன்பாடு அணு ஆயுத சோதனைகள் அல்லது சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை கண்காணிப்பதற்காகவே என அமெரிக்க அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஈரான் தரப்பிலிருந்து வரும் கடுமையான போர் முழக்கங்கள் மற்றும் மத்திய கிழக்கில் நிலவும் அசாதாரண சூழ்நிலை காரணமாக இந்த நடவடிக்கை எச்சரிக்கை மற்றும் கண்காணிப்பு நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் கூறுகின்றன. இது நேரடி தாக்குதல் முன்னேற்பாடு அல்ல என்றாலும் அமெரிக்கா தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து நிலைமையை தீவிரமாக கண்காணித்து வருவதை இது காட்டுகின்றது. அமெரிக்கா ஈரான் உறவுகளில் பதற்றம் தொடரும் நிலையில் இந்த விமானத்தின் நிலைநிறுத்தம் சர்வதேச பாதுகாப்பு வட்டாரங்களில் கவனத்தை ஈர்த்துள்ளது.
இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.